இது என்னதுடா? என்னது இது?
கொடை.
எதுக்கு?
அது
எதுக்காக வாங்குனீங்க?
அது இங்க வாங்கணும்ல.
எதுக்கு வாங்குனீங்க?
ரெண்டுமே வாங்கணும்ல.
ஆ.
அது
ஆ.
அதான்.
ஆ.
அது கொடை.
எதுக்கு வாங்குனீங்க கொடை?
நனைஞ்சு முடியல.
நனைஞ்சு போகும்னா?
ஆ.
எதுக்காக வாங்குனீங்க? பிள்ளையாருக்கா? பிள்ளையாருக்கு வாங்குனீங்களா? பிள்ளையார் வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்கீங்க. வீட்டுக்குள்ளேயா மழை பெய்யுது? வீட்டுக்குள்ளே மழை பெய்யுதா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு கொடை? பிள்ளையார் கேட்டாரா கொடை வேணும்ண்டு?
அங்க கிட்ட மலை மேல.
இல்லை, வீட்டுக்குள்ளே மழை பெய்யுதா? அப்புறம் ஏன் கொடை வாங்குனீங்க பிள்ளையாருக்கு? வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்கீங்க பிள்ளையார. தேவையில்லை தானே இது? ஆ சரி, எப்படி பிடிச்சி காமி, ஓப்பன் பண்ணி காமி. ஆ, சுருக்கி காமி. ஓப்பன் பண்ணு. க்ளோஸ் பண்ணு. உன் பேர் என்ன பேர்?
நிஷாந்த்.
நிசாந்தா? சரி சரி. இப்போ கொடை தேவையா தேவையில்லையா? இருக்கா? பிள்ளையாருக்கு தேவையில்லைல இது. எங்கே உனக்கு பிடிச்சி காமி, உனக்கு பிடிச்சி காமி கொடைய. நனைய நல்லா இருக்கா?